அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் எப்படி அமைய போகிறது? குறிப்பாக மாசி மாதத்தில் பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 14ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான குறைகளை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தையும் நிறைவாகவும் திறமையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார் மாசி 9ஆம் தேதியிலிருந்து. அதே போன்று ராசியின் நீச்ச அதிபதி மாசி 14ஆம் தேதிக்கு பிறகு விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதுமே சனி மற்றும் சூரியன் இணைந்து வலம் வருகின்றன. விரயஸ்தானத்தை வெளிப்படுத்தினாலும் ராசிக்கு சகாயமானவரான சூரியனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் விரைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. எனவேதான் உறுதியாக மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு ஜென்மசனி துவங்குவதற்கு முன்னதாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வகையில் பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ரிஷபராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் இதுவரை ரிஷபராசியில் வக்ரகதியில் வலம் வந்த குரு பகவான் முழுமையாக இந்த மாதத்திலிருந்து நேர்கதியில் வர ஆரம்பித்திருப்பது இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாக திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மட்டும்தான் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக சனி தனது நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையில இருந்த தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இறுதி மாதமாக வலம் வரக்கூடிய ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு புதிய வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் இறுதி தருவாயில் வலம் வருகின்றன. முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே இரு கிரகநிலைகளும் தங்களுடைய பலத்தை சமபலம் பொருந்திய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த தருணம் தடைதாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே முன்னேற்றத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் திரும்புகிறாருங்க. அதாவது பிப்ரவரி 21 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய மங்களகாரகன் பூமிக்காரகன் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக அதிரடியாக பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இதுவரை அவர் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பால். அதேபோன்று வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சனியுடன் இணைந்து இந்த மாசி மாதத்தின் முற்பகுதியை வலுப்படுத்துகிறார். பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெறுவதால் சற்று மந்தமான சூழல் ஏற்படலாம். ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மற்றபடி நீச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் அள்ளி கொடுப்பார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த போகிறார். எனவே கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உச்ச நிலையில் வலம் வருகிறார். உச்சம் பெற்று வலம் வருவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் வலம் வர போகிறார். ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்கும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த மாசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்பது மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு திறமை இல்லை, உங்களிடம் முக்கியமாக பல்வேறு வகையான குறைகள் இருக்கு என்று சொன்னவர்கள் மத்தியில் அத்தனை திறமை இல்லாத செயலையும் திறமையாக மாற்றிக்கொண்டு திறமையை வளர்த்து கொண்டு அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாக போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் குறையும். அதிக முயற்சியின்றி அலைச்சலின்றி பல காரியங்களை எளிதில் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக மாறக்கூடிய அளவிற்கு நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைதாமதங்கள் இந்த தருணத்தில் விலகும். மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகளிடம் இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி உத்தியோகம் சார்ந்த சூழல்கள் சுமூகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து முன்னேற்ற பாதையை பயணிப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அளவாக திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. கலைத்துறையின் நாயகன் ராசியின் உச்ச அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் அபரிவிதமான வாய்ப்பு பெரிய அளவுல தடை தாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவுல இருந்து வந்த சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் எளிதில் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இரண்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகளும் தடையில்லாமல் இந்த வேளையில் நேரடியாக உங்களது வங்கி கணக்கில் கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில், சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் உறுதியாகவும் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி உறுதியாக கிடைக்கும்.